பூமி ஆசையே.
மகாராஜா! ஐயா, மகாராஜா!
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், 18 புராணம்.
ஆமா.
64 கல்வி கலைக்கான 96 தத்துவம், 108 இதிகாசம். இப்படி உலகெல்லாம் பற்றி வருமோ, வருமோ.
ஐயோ, பெருமை வாரிந்தோம் ஐயோ.
மகாராஜா.
இப்படி எல்லாம் மறுவென்று தெரிந்திருந்தால் சேவகா,
ஆ சாப்பிடுண்ணா.
அந்த ரணகள பூமிக்கு
வந்து வாவா தேடுவது கிடையாது. அதனால போனதெல்லாம் போட்டு விடு.
வந்து வாவார் தாடுவது கிடையாது. எப்பேற்பட்ட குரு வீடுகளை எல்லாம் மாறி மாறி கொடுத்தேன்.
ஆமா,
தம்பி மாறையெல்லாம் மாட்டி மந்தைகள் போல் பலி கொடுத்தேன்.
போனதெல்லாம் விடு. நினைக்காத. இது மாதிரி நம்ம இருக்கிறத வச்சு பேசினே போக வேண்டியதுதான்.
சேவகா, இன்று 16 17 ஆகிவிட்டதிலே
நாளைக்கு எங்க செய்யுமான்ற அந்த அதான் அந்த மூளை வேலை கூடிய நீ.
எனக்கு ஆறுதல் உரைக்க ஆள் இல்லையே சேவகா.
ஐயோ ராஜா, மகாராஜா, ஏன் இல்ல? உங்களுடைய அண்ணன் அங்கு தாசாதிபதி கர்ண மகாராஜா. என் காலை போட்டு மெல்லி கல்லில் மேய்ச்சா என்ன ஆகுது என் காலை?
ஏய், அண்ணாவை மறந்ததற்கு காரணம் இருக்கின்றது தெரியுமா?
சரி, அதெல்லாம் எனக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்க அங்கு தாசாதிபதி.
ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த கட்ட மாதிரி பாரு, அதை டச் பண்ணு. உனக்கு சேவ் ஆகி. ஆ, அது சேவ் ஆகி.
அவரை கோயிந்தி அகலப்படந்து, அவரை கோயிந்தி அகலப்படந்து ஆறாம் எட்டியா பூசாரி கடிந்தி வாசல படந்து, பூசாரி கடிந்தி வாசல படந்து, பாவப்படிந்தி பந்தல படந்து, பாவப்படிந்தி பந்தல படந்து, கடிந்தி மயிர புடுங்க.
தமிழ்நாட்டி டேய்,
வாய்.
என்ன தைரியம் இருந்தா அங்க
இல்ல ராஜா, மகாராஜா.
ஏய், என்ன கரணம் தெரிஞ்ச?
மகாராஜா, கோபந்தர் சந்திக்கு போனேன்.
யாரு யாரு என்ன இட்டு போறியா?
இல்ல.
தேவந்தல் தேவந்தல் தேப்பந்தல் சந்தையில வேலை தான் செய்யறானா தேப்பந்தல்லா?
ஏப்பன் சந்திக்க. கர்ணகிழங்கு நிறைய இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் வாங்க சொன்னான்.
பதார்த்தம் வாங்காத போனேன்.
நிறைய பதார்த்தம் வாங்கிட்டு வரேன் போனோம் பாரு. அங்க பார்த்தா கர்ணகிழங்கு நிறைய கொஞ்சம் சகாயமா இருந்துச்சு.
ஆ
அது என்ன பண்ண, ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆஹா
நான் ஆடு என்ன பண்ண, அந்த கர்ணக்கிழங்குல இந்த மயரெல்லாம் புடுங்குறான்டா.
ஆ
அதனால தான் அதை கொண்டு வந்து புடி கூட்டியா.
மகாராஜா என்ன கூப்பிடுறாரு.
மகாராஜா கூப்பிடுறாரு, நீ அந்த வேலையை செய்ய.
அந்த வேலையை நீ செய்ய. அடி கரணை கழுங்க, அடி கரணை கழுங்க.
என் மயிரை புடுங்க, என் மயிரை புடுங்க,
ஓ, உன் சம்சாரத்தை அடி கரணை கழுங்கு.
அடி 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 அடிக்காரன கடுங்க, என் மயிரை புடுங்க.
அப்படியே அப்படியே உன் சம்சாரத்தை அடி அடியே கரணை கழுங்கு.
மயிரை புடுங்க.
மடையா டேய், கரண கிழங்கு வாங்கி அந்த கதையை வெட்டு. தெரிந்ததுன்னு சொல்லு, தெரியவில்லை என்றால் தெரியவில்லைன்னு சொல்லு. ஆமா, கம்மங்கத்தர் கடியா, அதற்கு ஒரு பெயர் இருக்கிறது.
சரி,
பங்காளாமன் என்றால்
நம்ம ஆட்டாரத்து இரு கொஞ்சம் பகலே
அந்த பகல் கிடையாதுடா, அதுக்கு ஒரு ஞாயிறு என்றால்
சனிப்பேன ஞாயிறு.
தனி போனான்னு சொல்றான்.
அடி டேய்
நான் என்ன சொன்னேன்?
வேணான்றியா?
டேய், ரவி என்றால்
ஓ, எங்க மச்சான் ரவியே, என் மச்சான் ரவியா, வா வாடா மாமா மகாராஜா கூப்பிடுறாரு.
நான் ஒய்யா என்ன மச்சான்? டேய் அட மடையாடு, அந்த ரவி கிடையாதுடா. ரவி என்றால் உனக்கு தெரியாது.
ஓ, புருபாரு புருபாரு புடுக்கு சாமி.
பெரிய சாமி, பெரிய சாமிடா பாய்.
டேய், ரவி என்றால் தெரியாது.
சரி மகாராஜா.
ஏன் அது பெருசாக்குது நம்ம சொல்லிட்டேன்.
பேர் பேச்சாமியா.
மடையா, அடுத்த பெயரு பானு என்றால்
ஓ, ஆ, எங்க அக்கா வீட்டு பொண்ணு பேர் பானு.
விண்ணுலகம் வரும்போது வெளியே வரக்கூடிய ஆயிர கிரணத்தோடு அந்த சூரியனுக்கு பெயர் தான்
ஆ
பானு, ரவி, ஞாயிறு, பகலவன், தினகரன்.
ஆ,
இப்படி சொல்லப்பட்ட பெயர் அத்தனையும் சூரியனை சேர்ந்தது.
மகாராஜா, ஏன் நீ வந்து பார்த்தா சூரிய பகவான் நல்லா பெருமையா புகழ்ந்து பேசுனா காரணம்?
அப்பாடா, ஆமா,
ஒப்பாவா? உம்மள சூரியனை வசிந்தாரியா?
அப்படிப்பட்ட இருவர்களுக்கும் பிறந்த ஆசாமி எப்படிப்பட்டவர்?
ஆ ஆ
அடமேதினியோர் கணவி சாமரை சாமி என் மெய்யில் திருணா அல்லும் பகலும் 60 நாழிகையும் பகவானுடைய திருநாமத்தை மட்டும் மறக்காமல் வருவேன்.
ஆ ஆ
அப்படி வந்தாலும் யுகம் என்றால் 4 யுகம்.
ஆமாம் ஆமாம்.
திரேதா யுகத்தில் எப்படிப்பட்ட ஆசாமி என்று உனக்கு தெரியாது.
ஆ எனக்கு எப்படி தெரியாது?
ஓய்!
தெரியாது.
மேளவாத்திய சங்கீதம் எப்படி?
ஆ எப்படி?
ஒத்து மத்தால தாள
நாடகமே முடிப்பாரு.
என்ன தாளங்கள் முழங்குதே.
மகாராஜா.
இப்படி 32 மேளவாத்திய முழங்க.
ஆமா.
இதற்கு முன்னதாக அந்த திரேதா யுகத்தில் நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
ஆ ஆ எப்படி மகாராஜா?
ஏய்!
ஏழை எனக்கு பயமாக்குது.
பயங்கரமான உருவம்.
ஓ உருவா எப்படியா?
ஆமா, பிரம்மனுக்கு எத்தனை சிரா?
3
முன்னதாக 5, அதன் பிறகு 3.
ஆ 5 ஆ 3 தெரியாது.
ராவணனுக்கு 10 தலை.